வணக்கம் தமிழகம், மாதன் சின்னத்தம்பி பேசிகிட்டு இருக்கேன் பஹ்ரைன்லேருந்து. அபி மோகன்தாஸ், கபடி வீரர் அபி மோகன்தாஸோட மறுபக்கம் நியூஸ் 18 அப்படின்னு தமிழ் சேனலில் நேற்று நான் பார்க்க நேரிட்டுச்சு. தங்கப்புள்ள கார்த்தியாவோட குடும்பம் சூழ்நிலை எப்படி, அவங்க அப்பா அம்மா யார், எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். நானாக நிறைய நிறைய தடவை படிச்சிருக்கேன் அதை பற்றி. தம்பி அபி மோகன்தாஸோட குடும்பத்தை பற்றி நம்மளுக்கு தெரியாது. நேற்று தான் நியூஸ் 18 நான் பார்க்க நேரிட்டுச்சு. அந்த பையன் வந்து அப்பா சிறு வயசுலேயே அப்பா இழந்த ஒரு பையன். அந்த பையன் தகப்பனை இழந்த பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த தாய் வளர்த்துருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு எனக்கு அந்த அம்மா பேசும்போது எனக்கு அந்த அழுகு வந்தது. எனக்கு மனசு கஷ்டப்பட்டது. நான் மனசு கஷ்டப்பட்டேன் எனக்கு அதை கேட்டுட்டு. அது மாதிரி ரெண்டு தங்கையும் அவங்க அப்பத்தா பேசணும்னு நான் பார்த்தேன். அவங்க அம்மா வந்து தினசரி கூலி வேலைக்கு போகிறவங்க. சின்ன ஒரு ஓட்டு கொட்டாயி ஒரு இடிஞ்ச வீட்டில் இருக்கிறாங்க. இன்றைக்கி அந்த இளைஞன் வந்து என்ன இத்தனை கோடி மக்கள், நல்லா யோசிச்சுக்கோங்க சரியா. நம்ம இன்னைக்கு நம்மளுக்கு ரொம்ப பார்க்க சின்ன சின்ன ஒரு இதாக இருக்குது. இத்தனை வேர்ல்டு பாப்புலேஷனில் இருக்கிற இடத்துல இருக்கிறது நம்ம இந்தியா முதல் இடத்துல இருக்குது இப்போதைக்கு, சரியா. அதில் யூத்து இளம் பட்டாளத்தில் கபடி வீரர்களில் இவன் ஒருத்தன் செலக்ட் ஆகியிருக்கான். தங்கப்புள்ள ஒன்று செலக்ட் ஆகிருக்கு, விளையாடுதுன்னா அது எவ்வளோ பெருமை. அது பெருமை. யோசிச்சு பாருங்க, இத்தனை கோடி மக்கள், எத்தனையோ கோடியான கோடி மக்கள், அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறையா நார்த் இந்தியக்காரர் தான் இருக்கிறாங்க. அதில் ஒரு தமிழ் பையன், ஒரு தமிழ் இளைஞன், நம்ம அதுவும் திருவாரூர் மாவட்டம் டெல்டா தஞ்சை மாவட்டத்தில் இருந்தது தான், அது பிரிஞ்சிருச்சு. நம்மளோட டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு தகப்பனை இழந்த ஒரு இளைஞன் போய் விளாட்றான் அப்படிங்கிறது நம்மளுக்கு எவ்வளோ பெருமை. நம்மளோட அரசாங்கம் இந்த மாதிரி ஆட்கள், இது மாதிரி எத்தனையோ அபி இருக்கலாம், எத்தனையோ கார்த்தியாக இருக்கலாம். அது வந்து எப்படின்னா வைரத்தை பட்டை தீட்டி கொண்டு வராங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கோச்சுகள் அவங்களே முன்னாடி கொண்டுட்டு வாங்க. அந்த கோச்சை முன்னாடி நிப்பாட்டுங்க, கொண்டு வந்து அவங்க குடும்பத்தையும் நிப்பாட்டுங்க, அந்த கோச்சையும் நிப்பாட்டுங்க. ஏன்னா அவங்களுக்கும் அப்போ தான் இன்னமும் அடுத்த குழந்தைங்களை வந்து அது மாதிரி இருக்கிற கோச்சுகளுக்கும் அவங்களுக்கு அப்போ தான் அடுத்த மாதிரி இருக்கிற குழந்தைகளை வந்து முன்னுக்கு கொண்டு வரதுக்கு இன்னமும் அவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அவங்களும் வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க. அது மாதிரி அபியோட குடும்பத்தை நீங்கள் நான் நியூஸ் 18ல் தான் பார்த்தேன். பார்த்துட்டு எனக்கு மனசு அது கேட்கல. அது மாதிரி அபியை பார்க்க வந்தது பார்த்திங்கன்னா, சவுதியிலேருந்துட்டு ரெண்டு தம்பிங்க, வடுவூர்லேருந்து வடுவூர் தம்பிங்களும் தம்பி கார்த்திக், அவங்களோட கார்த்திக் வந்து என் ஃப்ரெண்டு. அந்த கார்த்திக் தம்பி கார்த்திக் ராஜோட தம்பியோட ஃப்ரெண்டு தான். அவங்க ரெண்டு பேரும் வடுவூரில் வந்தாங்க. ஸோ அவங்களோட ஃபோட்டோ கூட நான் வைக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம் அதில். ஸோ இப்போ பார்க்க வந்தாங்க. எனக்கு அப்போ தான் தெரியும் அவங்க நாங்களாம் ஒன்றா எனக்கு தெரிஞ்ச மதன் எங்களுக்கு தெரிஞ்ச பையன் தான் அந்த அபி பையன் அப்படின்ட்டு. எனக்கு அதில் ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் கேட்கல. இன்னொரு விஷயம் என்னென்னா, அதில் வந்து அபியை வந்து அன்றைக்கி வந்து பஹ்ரைனில் வந்து விளாட எப்படின்னா மேட்ச் ஒன் சைடாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. அதனால் அபியை வந்து சப்ஸ்டியூட்டில் தான் இருந்தான். கடைசி மேட்ச்சில் ஒரு மேட்ச்சில் ரெண்டு மேட்ச்சில் இறக்கி விட்டாங்க. அது வந்து ஃபுல்லாகவே இறக்கல, அவனை பாயெல்லாம் விட்டு விட்டு இறக்குனாங்க. எனக்கு அது மனசு கொஞ்சம் உறுத்தலாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்மளோட நாடு ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. இனி வரும் காலத்தில் இந்த தங்கப்பைய விளாண்டு இன்னமும் நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்ப்பாங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது. கட்டாயமாக சேர்ப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த அரசாங்கமுமே விவசாயிகளும் கண்டுக்க மாட்றான், விளையாடுற வீராங்கனையும் அது வந்து எப்படின்னா அடிமட்டம் ரொம்ப கீழே இருந்து அவங்க முந்தி வரும்போது இந்த அரசாங்கம் கை கொடுக்கணும். அது மாதிரி ப்ரைவேட் செக்டர்ஸ், ப்ரைவேட் கம்பெனிங்க, பார்க்குற கம்பெனிங்க அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்களுக்கு கொஞ்சம் கவர்மெண்ட்டே தான் எல்லாம் பண்ணணும்னு இல்லை, சரியா? கவர்மெண்ட்டே பண்ண. இன்றைக்கி வந்து எடப்பாடி வந்து அவருக்கு அந்த அந்த தங்கப்பிள்ளை தங்க பிள்ளைக்கு வந்து ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்காப்புல. 1 லட்ச ரூபா எல்லாமே நிறையா பேசுகிறாங்க, என்னடா கசுனித்தனமாக 1 லட்ச ரூபா கொடுக்குறேன்ட்டு. அதையாச்சும் கொடுக்குறான்னு நினச்சிக்கோங்க, சந்தோஷப்படுங்க எல்லாருமே. இன்னமும் வந்து நிறையா ப்ரைவேட் செக்டர் வந்து கையில் எடுக்கணும். சரி, நிறையா கம்பெனி வச்சு நம்மளை வச்சு சம்பாதிக்கிறான். நிறைய காப்பி தூள் கம்பெனிலேருந்து, பேஸ்ட்டு கம்பெனிலேருந்து, சட்டை துணி தைக்கிறது வந்து டெக்ஸ்டைல் எத்தனையோ பேர் சம்பாதிச்சிக்கிட்டு இருக்கான். கொக்கோ கோலா, இந்த பெப்சி கம்பெனி மாதிரி கம்பெனிகள் வந்து இந்தியாவில் வந்து பவுண்டோ மாதிரி எத்தனையோ கம்பெனிகள் இருக்குது. இந்த மாதிரி இளைஞர்கள் வந்து கையில் எடுங்க. இந்த மாதிரி இளைஞர்களை கையில் எடுத்து அவங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுத்தீங்கன்னா அடுத்த கிரிக்கெட்டுன்னு போகாமல் அடுத்த விளையாட்டுகளுக்கு இளைஞர்களும் இளைஞர்களும் போகிறதுக்கு, அவங்க குடும்பத்தை மேலோட்டி கொண்டு வரதுக்கு, நாட்டை மேலோட்டி கொண்டு வர்றதுக்கு, நம்ம நாட்டுக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி இளம் சக்திகள் நம்மளுக்கு தேவை. நிறையா ப்ரைவேட் செக்டர் நிறைய பேர் இருக்கிறீங்க. கவர்மெண்ட் இது வந்து நடிகரோ நடிகைகளோ இல்லை அரசாங்கம் செய்யணும். ப்ரைவேட் செக்டரில் பெரிய பெரிய கம்பெனி வச்சுருக்க ரெஸ்டாரண்ட்ஸு, கம்பெனி, ஹோட்டல்ஸ் எத்தனமோ அந்த இவெல்லாம் சொல்கிறான் வேறு தலப்பா கட்டி தங்க கட்டின்ட்டு நீலாம் செய், அள்ளி ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம் அவங்களுக்கு. அபி மாதிரி ஆட்களுக்கு, அந்த மாதிரி இளைஞர்களுக்கு தலப்பா கட்டி வந்து கறி சட்டியில் பார்த்தீங்கன்னா கறியை 2 துண்டு தான் போட்டுட்டு 400 ரூபா வாங்கிட்டு இருக்கான். சரி, அந்த மாதிரி கம்பெனிகள் வந்து இவங்க மாதிரி குழந்தைகளுக்கு நீங்கள் ஸ்பான்சர்ஷிப் கூட பண்ணலாம். எத்தனையோ கம்பெனிகள் இருக்குது. நம்ம ரத்தத்தை உறிஞ்சி பணம் சம்பாதிக்கிற கம்பெனிகள் தமிழ்நாட்டில் எத்தனையோ இருக்குது. இந்த மாதிரி இளைஞர்களோட ஒரு இந்திய நாட்டுக்கு விளையாடுற வீரனோட வீடு அந்த உடஞ்சி 2 ஆட்டுக்குட்டி நிற்கிது. ஒரு ஒரு அது ஒரு டெல்டா மாவட்டத்தில் எல்லா விவசாய குடும்பமுமே இப்போ சொல்லக்கூடாது, நேரம் ஓப்பன் பண்ணோம்னா அது இதாயிரும், வேணாம், சரியா? ஸோ இந்த தம்பியோட குடும்பம் வந்து ரொம்ப கீழே இருக்குது. ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட்டில் இருக்கிற நபர்களும் சரி, ப்ரைவேட் செக்டரில் இருக்கிற பெரிய பெரிய கம்பெனிஸும் சரி, முதலாளிகளும் சரி, இந்த மாதிரி இளைஞர்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துங்க. உங்களுக்கு முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் முடிஞ்சுன்னா என்ன செய்யுங்க, அவங்களுக்கு அந்த கிராமத்துக்கு செய்யுங்க. அபி மாதிரி உள்ள இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கள லைம் லைட்டில் வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க. அபி இன்னமும் ஜொலிப்பான் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்ல ஆசைப்படுகிறேன். அந்த வடுவூர்லேருந்து 2 தம்பிங்களும், என் தம்பி கார்த்திக் வந்து அவர் வந்து அங்கே சவுதியிலேருந்து வந்து ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு வந்தாப்புல. அது மாதிரி எத்தனை பேர் வந்தால், நிறைய பேர் வந்தாங்க அன்றைக்கி. நிறையா பேர். நான் போகிறதுக்கு காரணம், மெயின் காரணம் என்னென்னா, முதல் நாள் போகும்போது கூட்டம் இல்லை, இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நம்மளை சவுண்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு உந்து சக்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி போகும்போது அடுத்த நாள் பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நிறையா நண்பர்கள் வந்தாங்க, நிறையா பேர் ஃபேஸ் பண்ணேன், உங்கள் மெசேஜ் பார்த்தேன், உங்களோட வீடியோஸ் பார்த்தேன், நிறையா பேர் பார்த்துட்டு நம்மளும் இங்கே சும்மா தானே இருக்கிறோம்னு சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னாப்புல. இங்கேயுமே பஹ்ரைன் கவர்மெண்ட் இருக்குல்ல, பஹ்ரைன் கவர்மெண்ட்டுமே வந்து எப்படின்னா அவங்களும் எதிர்பார்க்கல இவ்வளோ கூட்டங்கள் வரும்ன்ட்டு, சரியா? இன்னமும் அவங்க வந்து கரெக்டாக அவங்க டிக்கெட்டுக்கு காசு வாங்கட்டும், நம்ம இங்கே டிக்கெட்டு ஃப்ரீ தான் கொடுத்தாங்க. அவங்க எதிர்பார்க்கல இவ்வளோ கூட்டங்கள் வரும்ன்ட்டு. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து இல்லை நம்மளோட நம்ம சேனல்ஸுமே பண்ணியிருக்கலாம், நம்மளோட டிவி சேனல்ஸுமே பண்ணியிருக்கலாம். நம்ம கவர்மெண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி பஹ்ரைன் கவர்மெண்ட்டுக்கு வந்து நல்ல ஒரு இது ஸ்கோப் இது டூரிசத்துக்கு. ஸோ அங்கே மிரண்டான் எல்லாருமே, டிவிக்காரங்க எல்லாமே என்ன இப்படி இப்படி கூட்டம் இருக்குது, இப்படி மக்கள் இப்படி இருக்காங்களே அப்படின்ட்டு. கிரிக்கெட்டு நம்ம கிரிக்கெட்டுக்கு பின்னாடி இல்லை, நம்ம கபடிக்கு பின்னாடி இருப்போம். நம்மளோட தேசம் எங்கே விளையாடுதோ, நம்மளோட தேசத்தோட கொடி போட்ட ஃப்ளாக் போட்ட ஆட்கள் எங்கே இருக்காங்களோ அங்கே நம்ம நிற்போம். சரியா? அது வந்து எப்படின்னா இன்னமும் நிறையா அந்த எங்களுக்கு தெரியவே தெரியாது பஹ்ரைனில் இதெல்லாம் நடக்குன்ட்டு. நான் பெரும்பாலும் வந்து பஹ்ரைனில் வந்து இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்லாம் நிறையா வராது. சோசியல் மீடியா எல்லாமே வர்றது சான்சஸ் வரும். நானுமே வந்து நம்ம இந்தியன் சேனலில் பார்த்தா எனக்குமே கபடி இங்கே நடக்குதுன்னு தெரியும், பஹ்ரைனில் நடக்குதுன்னு தெரியும் எனக்கு சோசியல் மீடியா பார்த்தான்னு தெரியும். அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து யூத் ஏசியன் கேம்ஸ் ரன்னிங்லேருந்து எல்லாமே நடக்குதுன்னு ஆக அதெல்லாம் நம்ம போக மாட்டோம். ஏன்னா நேரங்களுமே வந்து உங்கள் வச்சு வெள்ளிக்கிழமை தான், வெள்ளிக்கிழமை இல்லை, அந்த கபடி வந்து வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை தான் லீவு இங்கே. ஸோ அதனால் ஆட்களுமே வந்து எப்படின்னா எல்லோரும் கேட்பார் கேட்டு இது மாதிரி வீடியோஸ் நம்ம போட்டு கொண்டுட்டு தான் நிறைய பேர் வந்தாங்க. அது வந்து வந்த நபர்களுக்குமே நான் இங்கே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அபி தம்பிக்குமே வந்து எனக்கு நேரம் நான் நேராக பார்த்து அவனோட பேச முடியலை. எனக்கு நேரம் இல்லை இங்கே. நான் நம்ம ஹோட்டலில் இன்றைக்கி வியாழக்கிழமை பிஸியாக இருக்கும் என்னோடய ரெஸ்டாரண்ட்டு. ஸோ அதனால் இங்கே நான் வந்துட்டேன். இங்கே வந்துட்டு நான் இங்கே ஒரு 2 தம்பிங்க இருக்காங்க, அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. நான் அவங்க புது பசங்க. ஸோ நான் வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் மதுரையில இருந்து பேசிகிட்டு இருந்து வந்திருப்பேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.